வணக்கம். ஹை பிபி அதாவது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு 3 அருமையான டிப்ஸ் இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல ஏலக்காய், சீரகம், சுக்கு மூணும் சம அளவில் எடுத்துக்கிட்டு வானலை கொஞ்சமாக சூடேற்றி இது மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. தினமும் காலையில் வெது வெதுப்பான தண்ணியில் அரை தேக்கரணி இந்த பொடியை கலந்து குடிச்சிட்டு வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வர ரத்த அழுத்தம் எப்போவுமே சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்க கொழுப்பையும் கொலஸ்ட்ராலையும் நீக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்தி உடம்பை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். ரெண்டாவது, மூச்சு பயிற்சி. ஒரு நாளைக்கு நீங்கள் 5 நிமிடங்களாவது மூச்சு பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக ரத்த கொதிப்பை கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்னா நீங்கள் மூச்சு பயிற்சி அவசியம் செய்யணும். காலையில் எழுந்ததும் இந்த வெது வெதுப்பான தண்ணியில் இந்த பொடியை கலந்து குடிச்சிட்டு 5 நிமிடங்கள் மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. தரையில் சம்மணமாக உட்கார்ந்து மூச்சு பயிற்சி செய்யணும். மூச்சை உள்ளே இழுக்கும் போது ஒரு சத்தத்தோட உள்ளே இழுங்க. எவ்வளோ நேரம் உங்களால் வச்சிருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் ஹோல்டில் வச்சுருங்க. பொறுமையாக மூச்சை விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10லேருந்து 15 தடவை செஞ்சாலே போதும். மூச்சை இழுக்கும் போது இந்த ஒரு மாதிரி ஒரு சத்தத்தோடு நீங்கள் இழுக்கும்பொழுது உங்களோட கவனம் எல்லாம் அந்த மூச்சு பயிற்சி செய்யறதுலே இருக்கும். மன அழுத்தம் குறையும், மன அமைதி கிடைக்கும், இரத்த கொதிப்பு சீரான அளவிலே இருக்கும். மூன்றாவது, தினமும் நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆலிவ் விதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் எப்பயுமே கட்டுக்குள்ளே இருக்கும். ஆலிவ் விதை கடைகளில் நிறைய கடைகளில் கிடைக்குது. இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் காலையில் உங்களோட உணவுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஆலிவ் விதை நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வாங்க. இதில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. புரதச்சத்து, நார்ச்சத்து, குறிப்பாக அதில் இருக்க நல்ல கொழுப்பு உடலுக்கு கெட்ட கொலஸ்ட்ராலை சேர விடாமல் தடுக்குது. இந்த 3 குறிப்பையும் நீங்கள் ஹை பிபி அதாவது உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இதை தினமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்குன்ற பிரச்சனையை நீங்கள் மறந்துடுவீங்க. இந்த மாதிரி பல உபயோகமான தகவலை தெரிஞ்சுக்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.